வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான அரைச்சி விட்ட வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வேறு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு சோம்பு ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 5 இல்லை 6 எடுத்துக்கோங்க போதும். இது கூடவே 1 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு 2 இல்லை ஒரு 3 சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் புளிக்குழம்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வந்து ஒரு 3 முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டுன்னு சூப்பராக இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அதே பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா சின்ன வெங்காயம் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக 2 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்க விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியில் உள்ள தண்ணி பசை போய் நல்லா வற்றி வரட்டும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது வெறும் குழம்பு தூள், நான் வந்து மிளகாத்தூள் தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், இது வந்து சும்மா அந்த ஃப்ளேவருக்காக தான். நம்ம வந்து மசாலாலே தனியாக மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மிளகாலாம். அதனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ பாருங்கள், மசாலா சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி எண்ணெயில் நல்லா கலந்து விட்டு சுருளை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு, தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி தண்ணி வேறு சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ரா வேணும்னா. இப்போ மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புளிப்பு டேஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதனால் மிச்சம் இருக்கிற புளியை நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது புளிக்குழம்புக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பு, புளி, காரம் இது மூணும் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வந்து ஆரம்பிக்கணும். நல்லா ஆரம்பித்து ஒரு நிமிஷம் நல்லா அப்படி தள தளன்னு கொதிக்க விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுட்டிங்கன்னா அப்படியே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அப்படியே மிதமான தீயில கொதிக்க விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெண்டைக்காய்லாம் ஏற்கனவே வெந்துருச்சு. இந்த சிம்மிலே வேகும்போது அந்த காரம் மசாலா எல்லாமே நல்லா வெண்டைக்காயில் ஊறிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. நல்லா மீடியத்தில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஓரம்லாம் எண்ணெய் தெளிஞ்சு வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், அருமையான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.